إن الحمد لله نحمده ونستعينه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكم تنزيل العظيم والفرقان المجيد: كل نفس ذائقة الموت ثم إلينا ترجعون. وقال النبي صلى الله عليه وسلم: أكثروا ذكر هادم اللذات، أكثروا ذكر هادم اللذات، أكثروا ذكر هادم اللذات، يعني الموت. அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, மனிதனை இந்த உலகத்திலே அல்லாஹ் படைத்து அந்த மனிதன் இந்த உலகத்திலே வாழ்ந்துவிட்டு என்றோ ஒரு நாள் மௌத்தாக வேண்டும் என்கின்ற எங்களுடைய கலாக்கதிரை அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுடைய தாயின் கருவறையிலே இருக்கின்ற போது எங்களுடைய மரணம் எப்போது நிகழும், நாங்கள் இந்த உலகத்திலே பத்து வருடங்கள் வாழ்வோமா, ஐம்பது வருடங்கள், அறுபது வருடங்கள், முப்பது வருடங்கள் வாழ்வோமா, அல்லது தாயின் கருவறையில் இருக்கும்போதே நாம் மௌத்தாகித்தான் இந்த உலகத்தில் பிறப்போமா என்று அல்லாஹ் ஒவ்வொரு மனிதனுடைய இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதனும் எந்தெந்த விடயங்களையெல்லாம் செய்வான் என்கின்ற அவனுடைய அந்த கலா கதிரை அல்லாஹ் எங்களுடைய தாயினுடைய கருவறையில் இருக்கும்போது அல்லாஹ் எழுதிவிட்டான். எனது மரணம் எப்போது என்று எனக்கு சொல்ல முடியாது. உங்களுடைய மரணங்களும் எப்போது நிகழும் என்று யாருக்குமே இந்த உலகத்தில் உத்தரவாதம் அளித்து சொல்ல முடியாது, தற்கொலைக்கு முற்படுபவனை தவிர. அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், குல்லு நப்சின் தாயிகத்துல் மவுத். ஒவ்வொரு மனிதனும் இந்த உலகத்திலே மவுத்தை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். பின்னர் அவர்கள் சும்ம இலைனா துர்ஜவுன், எங்கள் பக்கம் அவர்கள் மீட்டி கொண்டு வரப்படுவார்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த உலகத்திலே வாழுகின்ற போது மனிதன் எந்த அடிப்படையில் வாழ்ந்தானோ அதே போன்றுதான் அவனுடைய இறுதி முடிவு அமையும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இந்த உலகத்திலே ஒரு குடிகாரனாக வாழ்ந்தால் அவனுடைய இறுதி முடிவு மது போதையிலே மரணிக்கக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுவான். அல்லாஹ் அதற்கு எங்களை காப்பாற்ற வேண்டும் சகோதரர்களே. அதே போன்று பாவச் செயல்கள் அதே போன்று அல்லாஹ் விரும்பாத செயற்பாடுகளை செய்து இந்த உலகத்திலே வாழ்ந்த மனிதனுடைய இறுதி முடிவு எவ்வாறு அமையும் என்று எங்களில் யாருக்குமே சொல்ல முடியாது. வலா தமூத்துன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன், நீங்கள் மௌத்தாகின்ற போது முஸ்லிம்களாக அன்றி நீங்கள் மௌத்தாகி விடாதீர்கள் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். சகோதரர்களே, ஒரு மனிதன் மௌத்தாகி விட்டால் இதா மா தைபுன ஆதம இன்கத அமலுஹு இல்லா மின் சலாஸ், ஒரு மனிதன் இந்த உலகத்திலே மௌத்தாகிவிட்டால் அவனை மூன்று விடயங்கள் பின்தொடர்கின்றன என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அதிலே ஒன்றுதான் சதகா ஜாரியா. இந்த உலகத்திலே வாழுகின்ற போது, நாம் இந்த உலகத்திலே எங்களுடைய வாழ்க்கையை கழிக்கின்ற போது நிலையான தர்மங்கள் செய்திருந்தால் நாங்கள் மௌத்தாகியதற்கு பின்னாலும் இந்த கபரறை அந்த நிலையான தர்மங்கள் ஒளியூட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அதே போன்று அவ் வலதுன் சாலிஹுன் யதுலஹு, சாலிகான பிள்ளைகளை நாம் வளர்த்துவிட்டு சென்று விட்டால் தொழக்கூடிய, ஓதக்கூடிய, எங்களுக்காக வேண்டி கையேந்தி துவா செய்யக்கூடிய செல்வங்களை, பிள்ளைகளை நாம் உருவாக்கிவிட்டு சென்று விட்டோம் என்று சொன்னால் அவர்களுடைய அந்த துவாவும் இந்த கபரறைக்கு வந்து சேரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு மூன்றாவது சொல்லுகின்றார்கள், அவ் இல்முன் யுன்தஃபஉ பிஹி, பிரயோசனமிக்க கல்வி. பிரயோசனமிக்க கல்வியை கற்று இந்த உலகத்திலே ஒரு கல்வி சமுதாயத்தை, பண்பாடுடைய சமுதாயத்தை, ஒழுக்கமுள்ள சமுதாயத்தை ஒரு மனிதன் இந்த உலகத்திலே உருவாக்கிவிட்டு சென்றான் என்று சொன்னால் அவனுடைய கபுரறையும் ஒளிமயமிக்கதாக அமையும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். சகோதரர்களே, அன்பார்ந்த உறவுகளே, எங்களோடு நேற்று வரைக்கும் வாழ்ந்தவர் இரவு பன்னிரண்டு மணி தன்னுடைய கணவனோடு தொலைபேசியிலே பேசிய இந்த ஆசிரியை, சகோதரிகளே, இவள் இவர் நினைத்திருப்பாரா, இன்றுதான் இந்த உலகத்திலே என்னை விடை கொடுத்து இந்த மண்ணிலே கொண்டு வந்து அடக்கம் செய்வார்கள் என்று இந்த வயதிலே நினைத்திருப்பாளா? சகோதரர்களே, அன்பார்ந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, எங்களுடைய மரணங்களும் நாளுக்கு நாள் மரண செய்திகளை கேள்விப்படுகின்றோம். ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்கள் வந்திருக்கின்றதா? நாங்கள் செய்த பாவங்களை விட்டிருக்கின்றோமா? நாங்கள் புரிந்த பாவங்களை அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒதுக்கி இருக்கின்றோமா? நேற்று எங்களுடைய பள்ளிவாசலிலே ஜும்மாவுக்கு நிறைந்த சனக்கூட்டம், நேற்று அசர் தொழுகைக்கு எத்தனை சப்புகள் நிறைந்த சகோதரர்களே, ஒவ்வொரு ஜனாசாவையும் அடக்கிவிட்டு எங்களில் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலேயும் நாங்கள் கேள்வி கேட்டு பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்று நான் சுபகு தொழுகையை நான் நிறைவேற்றினேனா? ஜமாத் எனக்கு தவற விடப்பட்டு விட்டது, தூக்கம் சென்று விட்டது, எழும்பி அல்லாவுக்காக வேண்டி தனிமையிலாவது நான் பள்ளிவாசலுக்கு சென்று தொழுதேனா? எத்தனை பேர் சகோதரிகளே, தன்னுடைய உள்ளத்திலே ஆழமாக கை வைத்து கேட்டு பாருங்கள்.
நான் இந்த ஜனாசாவாக இருந்தால் இந்த இடத்திலே என்னுடைய முடிவு எவ்வாறு இருக்கும்? ஒவ்வொருவரையும் யோசித்து பாருங்கள். சகோதரர்களே, அன்பார்ந்த உறவுகளே, நேற்று வரைக்கும், நேற்று பன்னிரண்டு மணி ஒரு மணி வரைக்கும் இரவு ரோஜா டீச்சர் என்று அழைத்த நாங்கள் தொழுவிப்பதற்கு முன்னாலும் சொன்னேன், அடுத்த நிமிடமே ஜனாசா, அடுத்த நிமிடே மையத் என்று மாறுகின்றாள் என்று சொன்னால் சகோதரிகளே, இந்த இடத்திலே இருக்கக்கூடிய எங்களில் ஒவ்வொருவருடைய நிலைமையும் அவ்வாறுதான். எங்களுடைய பெயர்களுக்கு பின்னால் நாங்கள் நிறைய பட்டங்களை சேர்த்திருக்கலாம், அரசியல்வாதிகளாக இருக்கலாம், பெரும் வர்த்தகர்களாக இருக்கலாம், துறைபோக கற்றவர்களாக இருக்கலாம், மௌலைமார்களாக இருக்கலாம், ஏனைய சமூகத்திலே சமூக நலன் விரும்பிகளாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் இந்த மரணம் எங்களை ஒரு நாள் வந்து சேரும் என்கின்ற அந்த உணர்வு யாருடைய உள்ளத்தில் இருக்கின்றதோ அவனுடைய உள்ளத்திலே பெருமை ஏற்படாது, பொறாமை வராது, வஞ்சகம் வராது, அடுத்த மனிதனுக்கு அநியாயம் செய்யக்கூடிய தன்மை வராது. இந்த கபுரு வெறுமென இருட்டறை கிடையாது சகோதரர்களே. இந்த கபுரு யாருக்கு தெரியுமா இருட்டறை? இந்த உலகத்திலே தொழாமல் இருந்தவன், இந்த உலகத்திலே நோன்பு நோக்காமல் இருந்தவன், இந்த உலகத்திலே பாவச் செயல்களை புரிந்தவன், இந்த உலகத்திலே அடுத்த மனிதனுக்கு அநியாயம் செய்தவன், அவனுக்குத்தான் இந்த கபுரறை இருட்டறை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அம்மாமன் ஊத்திய கிதாபஹு பியமீனிஹி ஃபஸௌஃப யுஹாசபு ஹிசாபன் யசீரா. அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், நாளை மறுமை நாளிலே யாருடைய கையிலே, யாருடைய வலது கையிலே பட்டோலை தரப்படுகின்றதோ அவருக்கு அல்லாஹ் கேள்வி கணக்கை இலேசுபடுத்துவதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அன்பார்ந்த சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, நேற்று வரைக்கும் எங்களோடு வாழ்ந்த ஆசிரியை, பல்வேறு சமூக சேவைகளை பல பிள்ளைகளை உருவாக்கியவர். அந்த பிள்ளைகள் கையேந்த வேண்டிய காலத்தின் கட்டாயமும் இந்த ஆசிரியைக்கு கட்டாயமாக இந்த கபரறைக்கு தேவைப்படுகின்றது. இந்த உலகத்திலே வாழக்கூடிய எங்களுக்கும் ஒரு பாடம் சகோதரிகளே, இந்த இரண்டு கிழமைகளுக்குள்ளால் கிட்டத்தட்ட எட்டு அல்லது ஏழு பேரை நாங்கள் எங்களுடைய கையினால் கொண்டு வந்து இந்த இடத்திலே அடக்கம் செய்திருக்கின்றோம். நாங்கள் பெற்ற படிப்பினை என்ன சகோதரிகளே, அன்பார்ந்த உறவுகளே? நாங்கள் எல்லோரும் தொழுதோம். ஐந்து நேரம் தொழுகின்றோமா? ஜும்மாவுக்கு பள்ளிவாசல் நிரம்பி வழிகின்றது. பணத்தின் பின்னால் ஓடுகின்றோம், கூடாது என்று சொல்லவில்லை. பதவியின் பின்னால் ஓடுகின்றோம், பட்டத்தின் பின்னால் ஓடுகின்றோம். எங்களுடைய உலக நடவடிக்கைகளுக்கெல்லாம் இந்த கபரை மறந்து, தொழுகையை மறந்து, இபாதத்தை மறந்து, அடுத்த மனிதனுக்கு அநியாயம் செய்து இந்த மண்ணறை வாழ்க்கையை எங்களுடைய ஒளிமயமானதாக இருக்க வேண்டும் என்று எங்களில் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் ஆழமாக பதிந்து விட்டால் நாங்கள் பாவச் செயல்கள் செய்ய மாட்டோம், ஒரு நாளுமே தொழாமல் இருக்க மாட்டோம். அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலிலே ஒவ்வொரு நாளும் ஐந்து தடவைகள் அல்லாஹ் ஹையால ஸலா என்று அழைக்கின்றான். ஒரு போன் கால், ஒரு மிஸ் கால் வந்ததென்று சொன்னால் உடனடியாக யார் கோல் எடுத்திருக்கின்றார் என்று செக் பண்ணுகின்றோம். ஆனால் ஒரு நாளைக்கு அல்லாஹ் ஐந்து தடவைகள் தன்னுடைய ஆலயத்திலே இருந்து எங்களுக்கு ஐந்து முறை கோல் எடுக்கின்றான். ஐந்து முறை எங்களுக்கு கோல் எடுக்கின்றான். யார் சகோதரிகளே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அந்த கோலுக்கு, அல்லாஹ்வுடைய அந்த அழைப்புக்கு யார் சகோதரிகளை விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களை தவிர நாங்கள் பதில் கொடுப்பது கிடையாது. சகோதரிகளே, அன்பார்ந்த உறவுகளே, நாங்கள் நிறைய விடயங்களை கேட்கின்றோம், பயான்களை கேட்கின்றோம், குத்துபா பிரசங்கங்களை கேட்கின்றோம். எங்களுடைய உள்ளத்திலே, எங்களுடைய வாழ்க்கையிலே, எங்களுடைய மனைவிடத்திலே, எங்களுடைய பிள்ளையிடத்திலே ஏதாவது மாற்றம் வந்திருக்கின்றதா? ஒரு சிலரை தவிர. அன்பார்ந்த சகோதரர்களே, சிறந்த ஒரு குடும்பத்திலே, மிக அதிகமான அரச ஊழியர்களை கொண்ட ஒரு குடும்பத்திலே பிறந்த இந்த தாய் இரண்டு பிள்ளைகளை உருவாக்கி இருக்கின்றார். சாலிகான இரண்டு பிள்ளைகளை உருவாக்கி இருக்கின்றார். அந்த பிள்ளைகள் இந்த தாய்க்கு செய்கின்ற துவா இருக்கின்றதே, அல்லாஹ் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வான் என்பதில் சந்தேகம் கிடையாது. மனமுருகி துவா செய்ய வேண்டும். இதே நிலைமை எங்களில் ஒவ்வொருவருக்கும் வர இருக்கின்றது. சகோதரிகளே, எங்களுடைய ஜனாசாக்களில் இவ்வளவு சனத்திரல்கள் வருவார்களா? சந்தேகம். சில வேளை நாங்கள் ஆற்றிற்கோ குளத்திற்கோ குளிக்க சென்று எங்களை சின்ன பின்னமாக்கி முதலைகள் சாப்பிட்டு விட்டால் யார் தொழுவிப்பது, யார் அடக்கம் செய்வது? ஒரு இடத்திலே எங்களை கடத்தி கொண்டு போய் கொலை செய்து ஒரு ஆற்றிலே கட்டி போட்டு விட்டால் எங்களை யார் தொழுவிப்பது, யார் அடக்கம் செய்வது? எங்களில் இறுதி தருவாய் எவ்வாறு அமைய போகின்றது சகோதரர்களே? யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஒவ்வொரு தொழுகைகளுக்கு பின்னாலும் இருந்து தனித்தனியாக கையேந்துங்கள் சகோதரர்களே. எங்களுடைய இறுதி முடிவை யா அல்லாஹ் சிறப்பானதாக ஆக்கிறியா அல்லாஹ், கலிமாவோடு என்னை மௌத்தாக்கிறியா அல்லாஹ். இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற போது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமா யாருக்கு தெரியுமா வரும்? சொல்லிக் கொடுத்து வருவது கிடையாது சகோதரர்களே. இந்த உலகத்திலே தொழுது ஓதி அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு இந்த உலக வாழ்க்கையிலே அல்லாஹ் அழைக்கின்ற போதெல்லாம் பள்ளிவாசலுக்கு சென்று ஜமாத்தோடு தொழுபவனுக்கு இந்த கபர் ஒளிமயம். சகோதரிகளே, அன்பார்ந்த உறவுகளே, நீண்ட நேரம் பேசிவிட்டேன். சிறந்த குடும்பத்திலே பிறந்த இந்த தாய்க்காக வேண்டி, இந்த தாயினுடைய மறுமை வாழ்வுக்காக வேண்டி அல்லாஹ் மறுமை நாளிலே முதலாவது எதை தெரியுமா எங்களிடத்திலே கேட்க இருக்கின்றான்? அவ்வலுமா யுஹாசபுல் அப்து பிஹி யௌமல் கியாமா அஸ்ஸலா. நீ தொழுதாயா?
நீ தொழுதாயா? உன்னை பள்ளியிலே உன்னை தொழுவிப்பதற்கு முன்னால் மக்கள் எல்லாம் உன்னை பெட்டியிலே அடைத்து தொழுவிப்பதற்கு முன்னால் எனக்காக நீர் தொழுதாயா என்றுதான் அல்லாஹ் கேட்பான். நீ ஜொப் செய்தாயா? நீ உழைத்தாயா? பணம் தேடினாயா? பிரைவேட் கம்பெனியிலே வேலை செய்தாயா? உன்னுடைய வாழ்வாதாரத்துக்காக வேண்டி உழைத்தாயா என்று அல்லாஹ் கேட்க மாட்டான். இதுவெல்லாம் ஹலாலான முறையில் அமைய வேண்டும். ஆனால் முதலாவது கேட்கின்ற கேள்வி என்ன தெரியுமா? எனக்காக நீர் தொழுதாயா? எனவே சகோதரர்களே, இன்றிலிருந்து ஜும்ஆவுக்கு எங்களுடைய பள்ளி வாயில்கள் நிரம்பி வழிகின்றது. சகோதரர்களே, மகரிபுக்கு இல்லை, அசருக்கு இல்லை, சுபகுக்கு இல்லை. ஆனால் ஜனாசா ஒன்று விழுந்து விட்டால் ஐந்து நாள் தொழுகின்றோம். ஜனாசாவினுடைய எண்ணம் எங்களுடைய உள்ளத்திலே அகன்று விட்டதா? தொழுகை அவ்வாறே குறைந்துவிடும். இன்னொரு ஜனாசா வந்தால் அதோ தொழுகைக்கு முற்படுவோம். சகோதரர்களே, அன்பார்ந்த உறவுகளே, இந்த தாய்க்காக வேண்டி, இந்த ஆசிரியைக்காக வேண்டி நீங்கள் எல்லோரும் மனமுருகி துவா செய்ய வேண்டும். பிழை பொறுக்க அல்லாவிடத்திலே தேட வேண்டும். இவருடைய சுவன வாழ்க்கை, இவருடைய கபருடைய வாழ்க்கை சுவனத்தின் பூஞ்சோலையாக அமைய வேண்டும் என்று எல்லோரும் இந்த தாய்க்காக வேண்டி மனமுருகி துவா செய்து விட்டு செல்வதோடு, இதோ இந்த கபர் அறையிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்களே, இவர்களெல்லாம் எங்களுடைய மூதாதையர்கள் என்ன அதாபு படுகின்றார்களோ, என்ன அதாபை அல்லாஹ் கொடுக்கின்றானோ தெரியாது. சகோதரர்களே, அவர்களுக்காகவும் கையேந்துங்கள். உங்களை ஆசிரியர்களாக, உங்களை மௌலவிமார்களாக, உங்களை பல்வேறுபட்ட வியாபாரிகளாக, உங்களுடைய வீடுகளை கட்டித் தந்தவர்கள் இதோ அடக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களுக்காகவும் கையேந்தி அல்லாஹ்வுக்காக வேண்டி இந்த தாய்க்காகவும் துவா செய்துவிட்டு எங்களுடைய வாழ்க்கைக்காகவும் எங்களுடைய இறுதி தருவாய் சிறப்பாக அமைய வேண்டும். யா அல்லாஹ், என்னை என்னுடைய மகனோ மகளோ, என்னை என்னை என்னுடைய மகன் அல்லது என்னுடைய குடும்பத்தார் இந்த ஜனாசாவினுடைய தொழுகையை பூரணமாக பாடமாக்கி அழுது அல்லாஹ்விடத்திலே மனமுருகி தொழுவிக்க வேண்டும். அப்படிப்பட்ட பிள்ளைகளை உருவாக்குவோம். சகோதரர்களே, நானும் நீங்களும் சேர்ந்து சிறந்த சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த கபரறை கடைசி சகோதரர்களே, மரணத்தை தவிர இந்த உலகத்திலே தண்டனை எதுவும் கிடையாது. ஒரு மனிதனுக்கு தண்டனை வழங்கப்பட போகின்றது என்று சொன்னால், கொலை தண்டனை என்று சொன்னால் அதை விட தண்டனை ஒன்றும் கிடையாது. அத்தோடு அவருடைய உலக வாழ்வு முடிந்துவிடும் சகோதரர்களே. எனவே எங்களுடைய மரணம் எவ்வாறு வரப்போகின்றது என்று தெரியாது. என்னுடைய மரணத்தை யா அல்லாஹ் இறுதி கலிமாவோடு மௌத்தாகக்கூடிய நிலைமை ஏற்படுத்திவிடு என்று ஒவ்வொருவரும் துஆ செய்ய வேண்டும். கணவன் உயிரோடு இருக்க மனைவி மௌத்தாக இருக்கின்றார், மனைவி உயிரோடு இருக்க கணவன் மௌத்தாகின்றார், பிள்ளைகள் மௌத்தாகின்றார்கள். இவ்வாறு பல்வேறுபட்ட நிகழ்வுகளை நாங்கள் ஒவ்வொரு நாளும் செய்திகளின் ஊடாக எங்களுடைய கண்களினூடாக கண்டு கொண்டிருக்கின்றோம். சகோதரிகளே, எங்களுடைய வாழ்க்கையிலே ஏதாவது மாற்றம் வந்து விட்டதா? அல்லாஹ்வுக்காக வேண்டி சொல்லுகின்றேன், எங்களில் தொழக்கூடிய ஒரு சமுதாயத்தை நாம் உருவாக்கினோம் என்று சொன்னால் பண்பாடுடைய ஒரு சமுதாயம் எங்களுடைய பிரதேசத்திலே உருவாகும். தொழவில்லை என்று சொன்னால், தொழுகையோடு தொடர்பில்லை என்று சொன்னால் அந்த இடத்திலே பண்பாட்டையோ ஒழுக்கத்தையோ நல்ல நெறிகளையோ நல்ல பழக்க வழக்கங்களையோ நாம் காண முடியாது. எனவே தொழுகை உள்ள சமுதாயத்தை உருவாக்குவோம். இந்த தாய்க்கு நாம் எப்போ இப்போது கையேந்த போகின்றோம். அந்த கையேந்தல் எங்களுடைய ஜனாசாக்களுக்கும் இதைவிட சனத்திரள் வர வேண்டும், கையேந்த வேண்டும், துவா செய்ய வேண்டும், தூக்கி வர வேண்டும், அழகிய முறையில் அடக்கம் செய்ய வேண்டும் என்று ஒவ்வொருவரும் நாங்கள் எங்களுடைய உள்ளத்தால் உருகி துவா செய்து விட்டு செல்லுமாறு வேண்டி விடைபெறுகின்றேன். வாஹிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.